பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, மேடையில் வீற்றிருக்கும் தலைவர் பெருமக்களே, பத்திரிகை நண்பர்களே, சின்னத்திரை நண்பர்களே, புகைப்பட நண்பர்களே மற்றும் என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்ககிட்ட நான் முன்னாடியே வந்து ரொம்ப நேரம் பேசணும்னு நினைத்தேன். ஆனால் 6 மணிக்கு நான் ஹோட்டலை விட்டு வெளியே வந்தேன். முதல்ல அந்த வண்டியோட டோரை உடச்சிட்டாங்க இங்கே. சரி, நான் தூக்கி போட்டு இங்கே வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே டிராஃபிக் ஜாம். நான் சில நேரத்தில் கோவப்பட்டது உண்டு, கடிஞ்சிக்கிட்டேன், தள்ளுங்க, எனக்கு கால் எங்கே வைக்கிறேன்னு கூட தெரியல. சிலர் கோவப்பட்டாங்க, அதுக்காக கம்பியை உடச்சி இன்னொரு கதை வழியாக வந்து குதித்து இங்கே வந்து எப்படி எப்படியோ சுற்றி ஏறும்போது மணி 7:30. அதே நேரத்தில் மேடையில் பேச வரவங்களையும் நான் பேச வைக்கணும், இல்லாவிட்டால் கௌரவ குறைச்சல். அதே நேரத்தில் மாநாடுன்னு போட்டு இந்த மாநாடுக்கு தீர்மானம் போடணும். இந்த மாநாடு தீர்மானத்துக்கு என்ன பண்றது? நான் எல்லாரையுமே பேச சொல்லி கடைசியாக பேசுகிறேன். அதே மாதிரி பத்திரிகை நண்பர்களுக்கும் நான் வேகமாக பேசணும். என்ன பண்றது, ஒரு முறைன்னு இருக்கு. அதே மாதிரி இங்கே நான் மாநாடு வந்து பேசும் பொழுது உங்களை எல்லாம் வரவேற்பு கொடுத்தேன், நன்றி, சந்தோஷம். அதே மாதிரி இங்கே இருக்கிற இந்த மாநாடு கூட்டத்தையும் உங்களை போல உள்ள கூட்டத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற கேப்டன் டிவி மூலியமாக அங்க இருக்கிற ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் விஜயகாந்த் என்ன செய்யறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கட்சி 2005 செப்டம்பர் 14ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி மதுரை மாநகரத்தில். இன்னைக்கு கிட்டத்தட்ட 6வது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு. 5 வருஷம் சந்திச்சேன் எவ்வளோ பிரச்சனைகளை. ஆக மதுரை மாநாடை இன்னைக்கும் பேசுறாங்க, நாளையிலிருந்து சேலம் மாநாடை பேசுவாங்க. சேலம் மாநாட்டில் அடேங்கப்பா என்னையா இது அப்படிம்பாங்க. ஒரு சாதாரணமாக 100 ஏக்கர்ல எத்தனை மாமரம் இருக்கு, அதுல